அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சசிகலா. எனக்கு தற்போது 24 வயதாகிறது. நான் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்துள்ள ஜம்போதி கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சத்யராஜ். அவருக்கு 28 வயதாகிறது. நானும் என் கணவனும் கடந்த 8 ஆண்டுகளாக உயிருக்கு உயிராக காதலித்து திருமணமும் செய்து கொண்டோம். எங்களுக்கு திருமணமாகி தற்போது 1.5 வருடங்கள் தான் ஆகிறது. தற்போது என் கணவனான சத்யராஜ் சென்னையில் தங்கி கேட்டரிங் தொழில் செய்து வருகிறார். 15 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறைதான் வீட்டுக்கு வந்து செல்வதை வழக்கமாக வைத்தும் இருந்தார். நான் சத்யராஜை 8 ஆண்டுகள் காதலித்தது போல இடையில் நான் ஜான் என்பவரையும் 3 ஆண்டுகள் காதலித்து வந்தேன். ஒரே நேரத்தில் இருவரையும் நான் காதலித்து வந்தேன். ஆனால் அந்த சமயத்தில் சத்யராஜ் மட்டுமே வேலையில் இருந்ததால் நான் அவரை திருமணம் செய்து கொண்டேன். அதன் பிறகு என்னுடைய இன்னொரு காதலன் ஜான் ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டான். அதன் பிறகு அவன் என்னிடம் வந்து, எனக்கு இப்போது வேலை கிடைத்துவிட்டது, அதனால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றும் கேட்டான். ஆனால் நான் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் நான் அவனுடன் தனிமையில் உல்லாசமாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டேன். என் கணவனோ சென்னையில் வேலை செய்வதால் என்னுடைய உடல் தேவைக்காக நான் ஜானுடன் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அவனும் அடிக்கடி ஓசூரிலிருந்து ஜம்போதி வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்து சென்று கொண்டிருந்தான். நான் பணத்திற்காக என் கணவனுடனும் உடல் தேவைக்காக ஜானுடனும் நெருங்கி பழகி வந்தேன். ஒரு கட்டத்தில் ஜான் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வது எப்படியோ அரசல் புரசலாக என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. என் கணவன் என்னுடைய கள்ளக்காதலை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். என்னுடைய கள்ளக்காதலை என் கணவனும் கண்டிக்கவும் செய்தார். இனி ஜானை சந்திக்கக்கூடாது, அவனுடன் உல்லாசமாக இருக்கக்கூடாது எனவும் தெரிவித்தார். இதை நான் ஜானிடமும் சொன்னேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்களுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்ய நான் முடிவு செய்தேன். காரணம், என் கணவனுடன் நான் வாழ்ந்தாலும் கூட அவர் மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு இருமுறையோ மட்டும்தான் ஊருக்கு வந்து செல்வார். ஆனால் அதே நான் ஜானை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தால் அவனுடன் நான் தினமும் உல்லாசம் அனுபவிக்கலாம். எனக்கு பணமா வாழ்க்கையா என்று நான் யோசிக்கும்போது எனக்கு வாழ்க்கை தான் தேவைப்பட்டது. அதனால் தான் நான் என் கணவனான சத்யராஜை கொலை செய்ய முடிவு செய்தேன். இது குறித்து நான் ஜானிடமும் தெரிவித்தேன். என் கணவனை கொலை செய்ய வேண்டும், அதே சமயத்தில் நாம் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ளவும் கூடாது. எப்படி கொலை செய்யலாம் என நாங்கள் இருவரும் யோசித்து ஒரு சதி திட்டத்தை தீட்டினோம். எங்களின் பிளான் படி நான் சென்னையில் இருந்த சத்யராஜை ஊருக்கு வரும்படியும் அழைத்தேன். நான் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும் என அழைத்தேன். அதனால் மாலையே என் கணவன் சென்னையிலிருந்து கிளம்பி ஊருக்கு வந்துவிட்டார். நான் நாட்டார்மங்கலம் பகுதிக்கு வந்து என் கணவனான சத்யராஜை சந்தித்து நாங்கள் இருவரும் பேசிவிட்டு அங்கிருந்து அவருடைய இருசக்கர வாகனத்திலேயே நான் ஊருக்கு வந்து கொண்டிருந்தேன். அப்போது சரியாக மொடையூர் ஆற்றுப்பாலம் அருகே வந்தபோது நான் வேண்டுமென்றே என் கணவனை கொலை செய்ய நாங்கள் திட்டமிட்ட இடத்திற்கு அருகே வந்ததுமே நான் வேண்டுமென்றே என் கணவனிடம் சண்டை போடுவது போல நடித்தேன். வண்டியை விட்டு இறங்கி நான் கோபித்து கொண்டு ஆற்று பாலத்தின் அடிக்கில் சென்றேன். என் கணவனோ என்னை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவரும் அந்த ஆற்று பாலத்தின் அடிக்கு வந்தார். அந்த சமயம் இருட்டாக இருந்தது. அவர் என்னை சமாதானப்படுத்தி என்னை அழைத்து செல்ல அவரும் ஆற்று பாலத்துக்கு கீழே வர அங்கு ஏற்கனவே என்னுடைய கள்ளக்காதலன் ஜான் அங்கு காத்திருந்தான். ஜானை அந்த பாலத்துக்கு அடியே கண்டதும் என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் நாங்கள் வைத்த டிராப்பில் என் கணவன் மாட்டிக்கொண்டார் என்பது அவருக்கே தெரிந்தது. அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் நான் உடனடியாக என் கணவனின் கைகளை பின்பக்கமாக இறுக்கமாக பிடித்து கொண்டு அப்படியே கீழே படுத்தேன். அவரால் அங்கிருந்து ஓட முடியாதவாறு நான் பிடித்து கொள்ள உடனடியாக நான் பிடித்து கொண்டேன். ஜான், சீக்கிரமாக என் கணவனின் கழுத்தை அறு என்று நான் சொன்னேன். உடனடியாக ஜான் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வந்து என் கணவனின் கழுத்தை அறுத்து விட்டான், வெட்டி விட்டான். உடனே என் கணவன் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அங்கே மயங்கி விழுந்து விட்டார். என் கணவன் இறந்து விட்டதாக நினைத்து நானும் என்னுடைய கள்ளக்காதலனும் அங்கிருந்து உடனடியாக தப்பிச் சென்று விட்டோம். அதன் பிறகு என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக சென்னையிலிருந்து ஊருக்கு வருவதாக என் கணவன் தெரிவித்தார். ஆனால் இன்னும் அவர் வீட்டுக்கே வரவில்லை என நான் என் கணவனின் உறவினர்களுக்கு இந்த தகவலை தெரிவித்தேன். இந்நேரம் அவர் வீட்டுக்கு வந்திருக்க வேண்டும், ஆனால் இன்னும் வரவில்லையே, அவருக்கு ஃபோன் செய்தும் அவருடைய ஃபோனும் எடுக்கவில்லையே, அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியவில்லை என நான் என் கணவனின் உறவினர்களிடம் சொல்ல அவர்களும் பதற்றமடைந்து அதிர்ச்சியடைந்து என் கணவனை பல இடங்களிலும் தேடத் துவங்கினார்கள். அந்த சமயத்தில்தான் செஞ்சியை அடுத்த மொடையூர் சங்கரபாரணி ஆற்றுப்பாலத்தின் அடியே அந்த வழியாக சென்ற நபர்கள் என் கணவனுடைய முழங்கல் சத்தத்தை கேட்டு யாரோ கத்துவது போல இருக்கிறதே என்று கேட்டு பாலத்துக்கு அடியே உத்து பார்த்திருக்கிறார்கள். அங்கு என் கணவன் கழுத்து அறுக்கப்பட்டிருப்பதை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். நான் என் கணவனை கொலை செய்து விட்டோம் என நினைத்துதான் வீட்டுக்கு வந்தோம். ஆனால் என் கணவனோ இறக்கவில்லை. அவர் கழுத்தறுக்கப்பட்டதில் அவர் மயக்கம்தான் அடைந்திருந்தார். ஆனால் இது எங்களுக்கு தெரியாது. இரத்த வெள்ளத்தில் என் கணவன் அங்கு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதை பார்த்ததுமே பொதுமக்கள் உடனடியாக செஞ்சி போலீசாருக்கு தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசாரும் உடனடியாக சுயநினைவின்றி விழுந்து கிடந்த என் கணவன சத்யராஜை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தார்கள். அங்கு என் கணவனுக்கு தீவிரமான சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு பிறகுதான் என் கணவனான சத்யராஜுக்கு சுயநினைவும் திரும்பியது. என் கணவன் ஆற்றுப்பாலத்துக்கு கீழே யாரோ ஒருவர் கழுத்தறுத்து அவரை கொலை செய்ய முயன்றதாலும் அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாலும் அவர் தற்போது செஞ்சி மருத்துவமனையில் இருப்பதாகவும் எனக்கும் தகவல் வந்தது. அதனால் நானும் என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என பதறி அடித்துக்கொண்டு அழுது கொண்டே என் கணவனை பார்ப்பதற்காக நான் செஞ்சி மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனால் நான் மருத்துவமனைக்கு செல்லும்போது என்னுடன் என்னுடைய கள்ளக்காதலன ஜானும் என்னுடன் தான் வந்தான். நான் மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பே என் கணவன சத்யராஜுக்கு சுயநினைவு திரும்பிவிட்டது. அப்போது போலீசார் என் கணவன சத்யராஜுடன் விசாரணை நடத்திய போது அவருக்கு கழுத்து அறுக்கப்பட்டதால் என் கணவனால் பேச முடியவில்லை. அதனால் நடந்த சம்பவம் என்ன என்பதை என் கணவன் ஒரு பேப்பர் மூலமாக போலீசாருக்கு எழுதி காட்டினார். அதில் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னுடைய மனைவியான சசிகலாவும் அவருடைய ஆண் நண்பரான ஜான் என்றும் அவர் எழுதி காண்பித்தார். அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் தன்னுடைய கழுத்தை அறுத்து விட்டதாகவும் அந்த பேப்பரில் என் கணவன் எழுதி காட்டினார். இதை படித்த போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த நேரம் பார்த்து நானும் செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு கணவனை பார்க்க செல்ல போயிருந்தேன். அப்போது என்னுடைய கள்ளக்காதலான ஜான் கொஞ்சம் என்னை விட்டு கொஞ்சம் தள்ளி தூரத்தில் என்ன நடக்கிறது என வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான் மட்டுமே என் கணவனை பார்க்க அறைக்குள் சென்றேன். என்னை ஆன் the ஸ்பாட்டிலேயே வைத்து போலீசார் என்னை கைது செய்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியான என் கள்ளக்காதலன் ஜான் உடனடியாக மருத்துவமனையிலிருந்து தப்பிவிட்டார். அவரை தேடி போலீசாரும் விரைந்தனர். அதன் பிறகு என்னுடைய கள்ளக்காதலன் ஜான் திருவண்ணாமலையிலிருந்து அரசு பஸ்ஸில் ஓசூருக்கு தப்பிச் செல்ல முயன்றார். அதற்குள் இந்த விஷயத்தை போலீசார் மோப்பம் பிடித்தனர். என் கள்ளக்காதனுடைய செல்போன் நம்பர் என்ன என்று என்னிடம் வாங்கி கொண்ட போலீசார் அந்த செல்போன் நம்பரை ட்ராக் செய்தனர். அப்போதுதான் என்னுடைய கள்ளக்காதன் ஓசூருக்கு செல்வதை போலீசார் கண்டுபிடித்தனர். செல்லும் வழியிலேயே பஸ்ஸை வழிமறித்து போலீசார் கையும் களவுமாக பஸ்ஸில் வைத்தே என் காதலான ஜானையும் அதிரடியாக கைதும் செய்தனர். அதன் பிறகு என்னையும் அவனையும் ஒன்றாக காவல் நிலையம் அழைத்து சென்று என்ன நடந்தது, ஏது நடந்தது, எப்படி கொலை செய்தீர்கள் என அனைத்து விவரங்களையும் கேட்டார்கள். அப்போதுதான் நான் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்தேன். நான் இருவரையுமே காதலித்து வந்தேன். அந்த சமயத்தில் சத்யராஜுக்கு மட்டுமே வேலை இருந்ததால் அவரை நான் திருமணம் செய்து கொண்டேன். திருமணத்துக்கு பிறகு அவர் சென்னைக்கு வேலைக்கு சென்று விட்டார். அதனால் என்னுடைய உடல் தேவைக்காக நான் ஜானுடன் நெருங்கி பழக ஆரம்பித்தேன். அவனை வீட்டுக்கு அழைத்து அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தேன். இந்த விவகாரம் என் கணவனுக்கு தெரிந்து எங்களை கண்டித்ததால் எங்கோ வேலை செய்யக்கூடிய என் கணவனை கொலை செய்துவிட்டு அருகிலேயே வேலை செய்யக்கூடிய ஜானை திருமணம் செய்து கொண்டு தினமும் உல்லாசம் அனுபவிக்கலாம் என நினைத்துதான் என் கணவனை கொலை செய்ய நாங்கள் திட்டமிட்டோம். நாங்கள் என் கணவன் மட்டும் உயிர் பிழைக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் சேர்ந்துதான் என் கணவனை கொலை செய்தோம் என்பது யாராலையும் கண்டுபிடித்திருக்கவே முடியாது. ஆனால் என் கணவன் மயங்கியதை நான் அவர் இறந்து விட்டார் என நினைத்து வந்ததால் தான் நாங்கள் இருவரும் தற்போது மாட்டிக்கொண்டோம் என போலீசாரிடம் நான் வாக்குமூலமாக அளித்தேன். அதன் அடிப்படையில் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து என்னையும் என்னுடைய கள்ளக்காதலனை சத்யராஜையும் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவமானது தற்போது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.